நாடாளுமன்ற தேர்தல் தேதி தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சியின் இடையே நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இதில் திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அதே கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அதே போல பாஜக கூட்டணியில் OPS, அமமுக, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட சிறிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க தேமுதிக, பாமக உள்ளிட்ட யாருடன் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளார்கள் என்ற எதிர்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்துள்ளது. தேமுதிக, அதிமுக மற்றும் பாஜக இரு தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் பதினான்கு மக்களவை தொகுதி ஒரு மாநிலங்களவை பதவி தருபவர்களுடன் கூட்டணி என்று பிரேமலதா உறுதியாக கூறிவிட்டதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் இன்று தேமுதிகவின் கொடிநாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு வந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த அவர், பதினான்கு மக்களவை தொகுதி ஒரு மாநிலங்களவை வேண்டுமென நான் கேட்கவில்லை. ஆலோசனை கூட்டத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூறிய கருத்தையே தெரிவித்தேன். யாருடனும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. வெளிப்படையாக தான் பேச்சுவார்த்தையை தொடங்குவோம். எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது தொடர்பாக அடுத்து நடைபெறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு முடிவு செய்யப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.